நான் கேட்டேன் அவர்கிட்ட, சித்தப்பா இதெல்லாம் என்ன, ஏன் இப்படி பண்றாங்க, எனக்கு இது பாக்குறதுக்கு எனக்கும் புரியும் இல்லைங்களா என்ன நடக்குதுன்றது, அதனால கேட்டேன். அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னாரு, காமராஜருக்கே மகன் இருக்கு அப்படின்னு சொன்ன சமுதாயம் இது. ஆஹ் இந்த மாதிரி நம்மளோட தமிழ் தலைவர்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரியான பெண்களை வச்சு அசிங்கப்படுத்தக்கூடிய வரலாறு நிறைய இருக்கு. முத்துராமலிங்க தேவருக்கு கல்யாணம் பண்ணி வச்ச சமுதாயம் இது. அதனால எனக்கு இது ஒன்றும் புதுசு இல்லை, நம்ம கொள்கையை பார்ப்போம் அப்படின்ற வார்த்தை தான் அவர் சொன்னார்.
இல்லாம ஒரு பெண்ணை யார கடத்திட்டு போய் நீங்க வன் வலுக்கட்டாயமா புணர்ந்தாதான், வன்புணர்வு வச்சாதான் அது குற்றம். நீங்க விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க? பதினஞ்சு வருஷமா நீங்க இங்க பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இப்ப காதலிச்சு பிரிஞ்ச ஒருத்தர் வந்து உங்களை பழி வாங்குறாங்கன்னு வச்சுக்கலாமா? அப்படிதான் அதான் நடக்குதா?
இது காதல்னு ஒண்ணு இருந்தா, காதலிச்ச ஒரு பெண் உலகத்துல யாராவது காதல்னு ஒண்ணு இருந்தா இப்படி முச்சந்தில நின்னு இப்படி கத்திட்டு யாராவது இருப்பாங்களா? இது காதலா கன்றாவியா? ஏதாவது
எதனால வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாம போச்சு? இது கன்சென்சுவல் செக்ஸ் தானா? அவங்க வந்து கற்பழிப்பு குற்றம்.
அப்படி ஒரு அப்படி ஒரு அப்படி ஒரு என்ன சொல்றது ஒப்பந்தமோ அப்படி ஒரு இதோ இல்ல. ஆங்கிலத்துல கமிட்மெண்ட் சொல்லுவாங்களா, அப்படி ஒன்னே இல்ல. அது சரியே வரல. அதோட அது அது திருமணம்ங்கிற அந்த இடத்துக்கே வரல. மொத்தமாவே ஒரு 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 ஆண்டுக்குள்ள ஒரு ஆறு ஏழு மாசம் தான் பேசியிருப்ப வச்சிருப்போம் பேசியிருப்ப வச்சிருப்போம் பேசியிருப்ப வச்சிருப்போம். நான் ஒரு ஆறு மாசம் சிறைக்கு போன போது பத்துல, அதுக்கப்புறம் தொடர்பு இல்லை. நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதுல பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது. அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பாப்போம். அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க. கொதறி திங்கிரியல எல்லாரும் என்னை என்னை என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் மயன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதையெல்லாம் அவன் பார்த்தா அதுல உங்களுக்கு முகம் சுளிக்க மாட்டேங்குது. கேவலப்படுறவன், அவமானப்படுறவன், சீமானவன் குடும்பம், அவன் பிள்ளைகள்னா என்னை சுத்தி நிக்கிறேன். இந்த என் மகன் நிக்கிறா, இவன் என்ன இவன் என்ன நினைப்பா என்னைய? உங்களுக்கு அவமானமா இல்லையே, கேவலமா இல்லையே? அந்த முகத்தை ஒரு தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. குற்ற வழக்கு, பாலியல் குற்றம். என்னையா குற்ற வழக்கு? என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா?
நான் தொழிலாளியா? தொழிலா டேய், இந்நாள் வரைக்கும் நீ தப்பிச்சிருப்படா. இந்த நொடியில இருந்து நீ வந்து எப்படிக்க வாங்க போறேன்னு பார். தொழிலாளினா நான் இன்னைக்கு வந்து எங்க அக்கா வச்சுட்டு பெங்களூர்ல தவிச்சிட்டு கிடப்பேன். நாசமா நாசமா போவடா. என்னோட கண்ணீர் நீ என்ன பண்ண போது பார். உன்னை என்ன பண்ண போது பார்.
நேற்று உச்ச நீதிமன்றத்தில் என்னாச்சு அப்படின்றது நான் வந்து மீடியாவுக்கு வந்து சொல்லணும்னு விருப்பப்பட்டேன். மீடியா வாயிலாக வந்து தமிழ்நாடு மக்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். ஏன்னா நேற்று வந்திருக்கிற தீர்ப்பு பிரகாரம் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொன்னோன்னே இதுக்குள்ளே எல்லாரும் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. விஜயலட்சுமிக்கு இரவோட இரவா சீமான் பத்து கோடி செட்டில்மெண்ட் பண்ணிட்டாரு பாருங்க, ஈழத்தமிழர்களோட கஷ்டப்பட்ட காசெல்லாம் போய் அவளுக்கு தான் கொட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அபாண்டமாக என் மேலே பழிய சுமக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நான் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்றேன். நேற்று உச்சநீதிமன்றத்தில் போய் சீமான் ஒரு வழக்கு கொடுத்தாரு இல்லையா? சென்னை உயர்நீதிமன்றத்தில் எஃப்ஐஆரை குவாஷ் பண்ண சொல்லி சீமான் வழக்கு கொடுத்த போது காவல்துறை தரப்பில் வந்து ஒரு லாயர் வந்து என் சார்பாக வாதாடி, அதாவது அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றலாம் எக்ஸ்பிளைன் பண்ணி அப்புறம் தானே வந்து நீதிபதி வந்து அதுக்கு ஒரு உத்தரவு கொடுத்தாரு, அதை போய் என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உச்சநீதிமன்றத்தில் நேற்று சீமான் வழக்கு வரும்போது என் சார்பாக யாராவது போய் பாருங்க இந்த பொண்ணு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்குது, சும்மா சும்மாலாம் வந்து அந்த பொண்ணு வழக்கு கொடுக்கல, மதுரை செல்வம்ன்றவங்களெல்லாம் வச்சு டார்ச்சர் பண்ணி பாவம் அதை ரொம்ப துன்பப்படுத்திருக்காங்க, அது சாக போயிருக்குது, நேற்று வரைக்கும் அதில் அந்த அந்த பொண்ணை பாலியல் தொழிலாளின்லாம் பாரு சொல்கிறாங்க அப்படின்னு ஏன் சார்பாக யாராவது ஒருத்தர் போய் உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருந்துருக்கணுமா இல்லையா? சொல்லலை. கவனிச்சிங்களா? அப்போ என்னாச்சு அப்படின்னா சீமான் அவரை வச்ச கோரிக்கையை வந்து அவங்க ஏற்று அவங்க வந்து இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நான் ஏதோ சீமான்கிட்ட பேசிட்டா உடனே பார்த்தீங்கன்னா காஸ்கா பண்ணுறா காஸ்கா படுறா காஸ்கா படுறான்னு எல்லாரும் உட்காந்து கத்துறீங்களே, நேற்று வந்து ஏன் என் சார்பாக யாருமே போய் உச்சநீதிமன்றத்தில் எனக்காக போராடலை? இந்த கேள்வி கேட்க கேட்கும்போது நான் எல்லாருக்கும் என்ன புரிய வைக்கிறேன் அப்படின்னா, முந்தா நேற்று நான் வந்து கதறி அழுதேன் இல்லையா? ஏன் அழுதேன்னா எனக்கு எந்த நீதியும் கிடைக்காது, எனக்கு எந்த நியாயமும் கிடைக்காது, இந்த கேஸில் கிடைக்கவும் விட மாட்டாங்க அப்படின்றது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, ஸோ இதை தாண்டி நான் போய் எந்த போராட்டமும் பண்ணிக்கிட்டு நான் எந்த ஒரு இதுவும் நான் பண்ணிக்கவே மாட்டேன். ஏன்னா யாரும் சீமானுக்கு வந்து பாவம் அந்த பொண்ணு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, அந்த பொண்ணோட சாபத்தை கட்டிக்காத அப்படின்னு யாரும் சொல்லிட்டல. எல்லாரும் அடுத்தது அவளை எவ்வளோ முடியுமோ அசிங்கப்படுத்து, அவளை எவ்வளோ முடியுமோ கொச்சப்படுத்து அப்படின்னு அந்த ரூட்டு தான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறதுனால அந்த அசிங்கத்துக்குள்ளெல்லாம் இறங்கி நான் வந்து போராடணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. ஓகே, ஸோ இது வரைக்கும் மக்கள் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு மக்களெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. பா விஜயலட்சுமி இப்போ கூட ஏமாற்றப்பட்டிருக்காங்கல்ல அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, மீடியாவும் புரிஞ்சுக்குவாங்க, எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.